சொன்னாலுமே அவ கேட்க போறது இல்ல. ஓ, சோடிங் காதுல சங்கூதுன கதையா தான் இருக்கும் அவள்கிட்ட என்ன பேசினாலும்.
தேடினேன் தேடினேன். ஜோக்கு, ஏ ஜோக்கு, உங்க அம்மா எங்கேயாவது பாத்தீங்களா? நான் தேடி அலையும் காணல.
அவியில எதுக்கு நீ தேடியா?
உங்க அம்மைக்கு எனக்கு ஒரு வாக்குவாதம் நடந்து.
என்ன சின்ன பொண்ணு?
அது வேற ஒன்றும் இல்லை, உங்க அம்மா மீன் கழுவிட்டு இருந்தாவளா, அந்த மீனை பார்த்து மணி சொல்ல சொன்னேன். உங்க அம்மா அதில் கோவத்துல ஓடிட்டாவ. உங்க அம்மா மணி பார்க்க தெரியாதோ?
சின்ன பொண்ணு, எங்க அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி ஓன ஒப்பாரி வைக்காவ சின்ன பொண்ணு.
ஏன் இந்த மாசம் சம்பளத்தை எழுதுன்னு கொடுப்பிய, அப்புறம் எதுக்கு அழணும்?
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, நீ வந்து ரொம்ப டார்ச்சர் பண்றீங்க எங்க அம்மைய. அது மண்டையெல்லாம் ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வருது. நான் கோயில் வாசல்ல இருக்கேன் அழுதுகிட்டுன்னு ஃபோன் பண்ணாவ.
மணி பார்க்க தெரியலன்னா ஓப்பனா மணி பார்க்க தெரியாதுன்னு சொல்லணும். இதுக்கு அழலாமா செய்யணும்?
இல்லாட்டி மீனை பத்தி யாராவது மணி சொல்லுவா விளாட்டி.
உன் குடும்பத்துக்கே மணி பார்க்க தெரியாதா இருக்கும், அதனால சொல்லிக்கிட்ட மாட்டிய.
ஆமாடே, தெரியாது. இப்போ எங்க அம்மா கோயில் வாசல்ல இருக்க, அவளாம் போய் கூட்டிட்டு வாப்போ.
பைக் எடுத்துட்டு வாங்க, போயிட்டு வருவோம்.
பைக்கா? என்ன பக்கத்துல கூட்டி கோயிலுக்கு உனக்கு எதுக்கு பைக்கு? நடந்து போயிட்டு வா. உன்னால தானே எங்க அம்மா அங்க போயிருக்காவ.
நடந்து நடந்து கால் வலிக்கும். உங்க அம்மா மீன் எல்லாம் அப்படியே போட்டு போயிட்டாவ. அவ்வளோ மீனையும் நான் தான் கழுவி வச்சிருக்கேன். பொரிக்கிறதுக்கு மிளவெல்லாம் தடவி வச்சிருக்கேன். எனக்கு இவ்வளோ நேரம் நின்றுது கால் வலிக்காதா?
பெட்ரோல் விலை கூடிக்கிட்டே இருக்கு சின்ன பொண்ணு, சும்மா எல்லாம் ஒன்றும் போயிட்டு இருக்க முடியாது வண்டியில.
நான் ஒரு ஐடியா சொல்லட்டா ஈஸியா இருக்கும்.
என்னது?
பெட்ரோலை ஊற்றி தீ குச்சி வச்சு கொளுத்தினாலும் கொளுத்து படம் அப்படித்தானே எரியும்.
ஆமா.
அதே போல மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தினாலும் எரிபடும்.
ஆமா கிறுக்கி.
அதே போல இந்த ரேஷன் கடையில் கிடைக்கும்ல எண்ணெய், அதை ஊற்றினாலும் அடுப்பு நல்லா எரியும். அப்போ பாமாயில் எடுத்துறட்டா? வண்டியில ஊத்திட்டு போயிட்டு வருவோம்.
பாமாயில் எடுத்து உன் வாயில ஊத்துட்டி. புத்திய பாரு, புத்திய. அறிவில்லாதது. படிச்சிருந்தா இப்படி பேச மாட்டோம். தப்பி தவறி என் வண்டியை நீ தொட்டான்னு வச்சுக்க, மொவல கொன்னுட்டேன். நானே எங்க அம்மையை போய் கூட்டிட்டு வரேன். நீ இங்கே கடை கொழுவுல இருந்த மாதிரி இரு.
நம்ம என்ன ஐடியா சொன்னாலும் கேட்க மாட்டுக்காவ. நம்மள முட்டாள் முட்டாள்னு வேற ஏசிட்டு போறாவ. அந்தால பேருங்க. சின்ன பொண்ணுக்கு அறிவை பத்தி யாருக்கும் தெரியவும் இல்லை, புரியவும் இல்லை. லைட்டா வயலட்டு மண்டையை போய் பார்த்துட்டு வரணும், உயிரோடி தான் இருக்காளான்னு. ஏன்னா கோழிலேருந்து முதல்ல முட்டை வந்தா, இல்லைன்னா முட்டையிலேருந்து தான் கோழி வந்தான்னு கண்டுபிடிக்கணும்ல. கேட்கணும் அவள்கிட்ட போய்.
அப்பா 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 அப்பா.
வா மக்களே வா.
அப்பா, எங்க வெளிய போக கிளம்பிட்டீங்களோ?
இல்ல மக்களே, தங்கச்சி தான் கூட வரலாம்னு நினைச்சேன். நீ கொண்டு விட தெரியாதுல்ல.
கொப்ப, நான் அக்காட்ட சொன்னேன் கொப்ப, அப்பா கூட வரேன், இல்லைன்னா நானே தனியா போறேன், நீ வராண்டானே. அக்கா தான் போய் ஒத்த கால்ல நின்னு என் கூடயே வந்துட்டா.
சரி சரி, என் பிள்ளை யார்கிட்ட கேட்டு வரணும். வா மக்களே வா.
அப்பா, அம்மாவை ஏன்பா வீட்டை விட்டு விரட்டி விட்டியா?
ஏன் அவ தான் உன்னை தூது அனுப்புனாலோ?
அம்மா வீட்டை விட்டு அப்பா விரட்டினியா? நான் ஃபோன் பண்ணும்போது அம்மா நான் வீட்ல இல்ல, வெளியே கிடக்கேன்னு சொல்லி அழுது.
மக்களே, அவ செஞ்ச காரியம் உனக்கு என்னன்னு தெரியுமா? ஒண்ணுமே தெரியாம அவளும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறியா?
எப்படி அம்மா அப்பா சண்டை போட்டு இருப்பாங்கன்னு தானே நீ சொன்னா? வேற எதுவும் நடந்தோ? தெரியல காலை, நான் தான் உங்க வீட்டுக்கு வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல. அப்பாவுக்கு பர்ஸ் மட்டும் அம்மா எடுத்துட்டு போச்சுன்னு எனக்கு தெரியும். ஏன்பா உன் பர்ஸ் எடுத்துட்டு போனதுக்கு அப்பா சண்டை போட்டா?
இல்ல மக்களே, என் பர்ஸ் எடுத்து அதுல இருந்து கார்டை மட்டும் தான் அவ எடுத்துட்டு போயிருந்தா.
ஆ.
எங்க போயிருந்தாவளோ?
அவளுக்கு மண்டையில கூந்தல் வைக்கிறதுக்காண்டி முடி வாங்க போயிருக்கா.
முடியா? எப்பா அம்மா பாவலப்பா. அம்மைக்கு எத்தனை வயசு தான்ப்பா ஆச்சு? அம்மைக்கு தலையில முடி வைக்கணும்னு ஆசை இருக்கிறதுனப்பா செய்யும்.
ஆமா, பெரிய ஆசை, பொல்லாத ஆசை. ஏன் முடி இல்லாம நல்லா தானே இருக்கு? முடி வச்சா மட்டும் டிஃபரெண்டாவா இருந்துற போகுது. பியாய் கிடங்க முடி வாங்கிட்டு வந்திருக்கா. ஒரு கொண்ட முடி, ஒரு தொங்க முடி, ரெண்டு முடி வாங்கியிருக்கா.
வச்சுட்டு போட்டேன்பா. ஏன்பா இப்படி கோவப்பட்டியா? பாவம்பா. ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை கூப்பிடுங்க.
மக்களே, அதுக்கு விலை எவ்வளவுன்னு தெரியுமா?
எவ்வளவுப்பா?
ஒரு முடி 1.5 லட்சமா, ரெண்டு முடி சேர்த்து 3 லட்சமா. இவா ரெண்டையும் சேர்த்து 2 லட்சத்துக்கு வாங்கிட்டு வந்திருக்கா.
ஏ அம்மா, 2 லட்சமா?
அதுவும் என்கிட்ட சொல்லிட்டாவது ஏதாவது செய்யணும். அவளுக்கு இஷ்டத்துக்கு என் கார்டுல இருந்து ரூபாய் எடுத்திருக்கா. அது ஏன் பைசா கூட கிடையாது. நான் இனி எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்கணும்ல தடியா இருக்கிறதுக்கு. அப்ப நான் இனி எங்க போவேன் ரூபாய்க்கு?
ஐயோ, அம்மா ஒரு வேளை தெரியாம பண்ணிட்டாவளோப்பா.
தெரியாம பண்ணதுக்கு அவன் என்ன பால் குடி குழந்தையாமா? வயசு எத்தனை ஆச்சு கிழவிக்கு? அவன் இந்த வீட்டுக்கு வரான்டா, நான் இனி கூட போறதும் கிடையாது.
அடிச்சீங்களாப்பா அம்மாவை?
ஆமா, ரெண்டு அடி வாங்கினா.
ஏன்பா இப்படி அம்மாவை கை நீட்டுறிய?
உன்னை எத்தனை நாள் ஓடுகாலி ஓடுகாலி ஏசி இருக்கா? சும்மா இரு. வியானம் தான் நான் அடிச்சேன். எனக்கு அவ்வளவு வெப்ராளம், எனக்கு அவ்வளவு பிரஷர்.
அப்பா, நீங்க கூப்பிடாம அம்மா வீட்டுக்கு வரவும் மாட்டாங்கப்பா. எங்கப்பா போவாங்க அம்மா?
என்ன நம்ம டாபிக் தான் போயிட்டு இருக்கோம். ஆனங்கிட்ட நான் எங்கேயோ போயிட்டேன்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழியாம் போலுக்கு. அதான் சமாதானப்படுத்த ரெண்டு பேரும் வந்திருக்காளுவ.
எப்பா நீங்க ஒரு போன் போடுங்கப்பா. அப்பதான்ப்பா அம்மா இங்க வருவாங்க நம்ம வீட்டுக்கு. இப்படி எல்லாம் அவன் தெரிஞ்சிருந்தா நான் அக்கா வீட்டுக்கு போயிருக்கவே மாட்டேன்.
உயிரே போனாலும் நான் அந்த மட்டைக்கு போன் பண்ண மாட்டேன். அவன் இந்த வீட்டுக்கு வரான்டா.
பாத்தியா, நான் இந்த வீட்டுக்கு வராண்டாமாமே. ஒரு பஞ்சாயத்து தலைவிக்கு நிலைமை பாத்தியா?
அவ ஒருவேளை இந்த வீட்டுக்கு வந்தான்னு வச்சுக்க, நான் வாடகை வீடு பார்த்து போயிருவேன்.
வாடகை வீடு பார்த்துருக்கா.
அம்மா வந்துட்டீங்களா? அம்மா எங்கம்மா போனீங்க இவ்வளவு நேரம்?
என் பிள்ளைகள் வேணா தேடுவே. ஆனா எனக்கு கட்டின புருஷன் 25 வருஷமா அவனுக்கு சோறாக்கி அவனுக்கு வாயில தட்டியிருக்கேன். நஞ்சு கட்ட நாய்.
அம்மா எப்பம்மா சோறு பொங்குவீங்க? நல்லா பசிமா. இவ்வளவு வீட்டுக்கு போனா இவ்வளவு சாப்பாடு தருவான்னு பார்த்தேன், ஒண்ணும் செய்ய தரலமா. எம்மா ஏதாவது பொங்குங்கம்மா.
லட்சுமி கிரைண்டர், லட்சுமி கிரைண்டர். லெட்டி வாயை மூடிட்டு போடி. லட்சுமி கிரைண்டர்.
போங்கம்மே. சாப்பாடே தர மாட்டாங்களா? இது சாப்பாடு தானே டி, திங்கலாம். ஏன் இப்படி நிக்க? என்ன நிலைமைனே புரிஞ்சுக்கிடாம திங்கிறதுலே இருக்கா.
இவளுக்கு ஆஃப் சாரி தான் உனக்கு கேடு. போடி, போய் துணியை மாத்திட்டி.
கன்ஃபார்மா சோறு பொங்கி தர மாட்டேன்னு சொல்லு. கார்த்திகை மாசம் ஏதாவது கோயில்ல சிறப்பு வைப்பாங்க, நான் அங்க இருந்து தின்னுட்டு வரேன்.
போட்டி, எந்த கோயிலையுமே தின்னுட்டி போட்டி போட்டிங்க. திங்கணும் என் அப்பா பாரு, திங்கணும், தின்னுட்டே இருக்கணும். லட்சுமி கிரைண்டர், லட்சுமி கிரைண்டர். சீக்கிரம் மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துரும் டி. அவன் எப்படி தீனி போடான்னு பாக்கேன் நானும்.
நான் போறேன் கோயிலுக்கு போங்க, எங்கேயா சாப்பாடு போடுவாங்க, நான் போறேன்.
வாயே இல்லைன்னா குப்பை தொட்டியான்னு தெரியல.
அப்பா அம்மா கிட்ட சண்டை போடாங்கப்பா, சமாதானம் ஆகுங்கப்பா.
அவளை அவன் மூஞ்சி முன்னாடி நீ முழிக்கப்படாதுன்னு சொல்லுமாக்கா. அவளை கூட்டிக்கிட்டு நீ போ, உங்க வீட்டுல ஒண்ணு நிறுத்திக்க.
ஆ கோட கோபுரத்துல வாழ்ந்தனா குடிசையில வாழணுமா?
அம்மா அது குடிசை போட்ட வீடு இல்லம்மா, சீட்டு போட்ட வீடு தான்.
நீ சும்மா இரு, நீ தள்ளி அவன்கிட்ட பேசட்டு. ஒருத்தி அடிச்சு விரட்டணுமே, அவ வீட்டை விட்டு ஓடுனாலே என்ன ஆனாலோ ஏது ஆனாலோ நீ பாத்தியா? நான் அந்த கோவத்திலே போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா என்ன பண்ணிருப்ப?
உனக்கு அவ்வளவு தைரியம் இருந்தா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டியது, இங்க எதுக்கு வந்தா?
இங்க பாரு, நான் அழுதுட்டு இருக்கேன் தெரிஞ்ச உடனே என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் என்ன பார்க்க ஓடி வந்திருக்காவ. நான் தான் சரி ஒண்ணும் இல்ல, என் மாப்பிள்ளை நானே பேசிக்கிறேன், நீங்க போங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கேன்.
ஆமா, இல்ல நீ தங்கச்சி தங்கச்சி மாப்பிள்ளை என்ன கொண்டு வருவாங்க.
ஆமா மானங்கிட்டானே, ஒரு பொண்டாட்டிய காணலையே தேடி போவோம் அடிச்சமேன்னு ஒரு குச்ச உணர்ச்சி இருக்கா உனக்கு? கல்லு மாதிரி வீட்டுக்குள்ள நடந்திருக்கான். துணியா பாரு, துணியா பச்சை கலர் சிங்கிச்சான், சோப்பு கலர் சிங்கிச்சான்.
சரி, அந்த முடி எங்க இருந்து வாங்கினா சொல்லு? அந்த கடையில கொண்டு கொடுத்தா பைசா வாங்கணும்.
பைசா வாங்கணுமா? உன் தலையில இருக்கலாம் முடி, அதை போய் எங்கேயாவது மொட்டை அடிச்சிட்டு பைசா வாங்கிக்க.
ஏம்மா, நீங்களாவது எதிர்த்து பேசாம இருங்கம்மா.
அவன் என்ன அடிச்சா முட்டி?
ஏம்மா, அதை கேட்டுதாம்மா நான் சண்டை போட்டுட்டு இருந்தேன்.
இவன் ஆம்பளையா? பொண்டாட்டி கை நீட்டி அடிக்கவே ஆம்பளையா? பூ. மக்கா, நான் உன் கூட உங்க வீட்டுக்கு வரேன் மக்கா. இந்த மலேசியாக்கு டூருக்கு போறது வரைக்கும் உங்க வீட்டுல நான் இருந்துக்கிட்டா. சீட்டு வீடா இருந்தாலும் பரவாயில்ல, ஓட்டு வீடா இருந்தாலும் பரவாயில்ல.
இங்க இரு, சும்மா இரு விண்மீன். இவளை கூட்டிட்டு போகாத. கூட்டிட்டு போனா வீடை ரெண்டாக்கிடுவா.
என் மருமவன் என்ன தங்க தட்டுல வச்சு தாங்குவவன். ஒண்ணு போல கிடையாது. நான் இப்பவே கிளம்பி போறேன். வா போவோம்.
ஏம்மா, எங்க வீட்டுக்கு வரதெல்லாம் பிரச்சனை இல்லம்மா, நான் உங்களை கூட்டிட்டு போறேன். ஆனா ஒண்ணுமா, அப்பா கூட சமாதானம் இருங்கம்மா.
அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
என் மூஞ்சி முன்னாடி எவ்வளவு நிக்க கூடாது. ஒரு வார்த்தை வாயை திறந்து மன்னிச்சிருங்க, நான் பண்ண தப்புதான்னு சொல்லி ஒரு மன்னிப்பு உன் வாயில இருந்து கேட்க முடியுமா?
கேட்க முடியாது, நான் கிளம்புறேன். நீ வாரியா இல்லையா?
போவோம்மா.
இவளை கூட்டிட்டு போகாத.
கதறு.
முட்டை அது பாட்டு கிளம்பி போகுது. சொரண உள்ள முட்டை தான். என்ன மனசு மாறிட்ட உடனே வீட்டுக்குள்ள வாரா?
போடா, என் ஹெட்செட் எடுக்க வந்தேன்.
ஹெட்செட் தான் குறை முட்டை. என்னை விட யாரும் இல்லை அன்பு செய்து உன்னை வெல்ல. மொட்டை மொட்டை மொட்டை.
என் மெண்டல் கத்திட்டு கிடக்காதானே, கத்திட்டு தான் கிடப்பேன்னு தெரியும். நான் இங்க பாட்டு கேட்டுட்டு இருக்கேன், நீ பேசுறதுன்னு கேட்காது. சண்டை போட்டு நாட்களை தான் எண்ணிக்கொண்டே கேட்டு செஞ்சால் கணக்கும் பயந்தே நடுங்கோம்.
மங்காத்தா இப்படி போனான்னு வச்சுக்க திருப்பி வரவே விடாத மங்காத்தா. போயிட்டா.
இந்த அவுட்ஃபிட்டோட வெளியே விரட்டிட்டாவளே என்ன? எங்கேயாவது புல்லட் பாண்டிய பார்த்தா இந்த கோணத்துக்கு லட்சணத்தை போட்டு கொடுக்காம நீங்க வீட்டுக்குள்ள போக மாட்டேன். முனியம்மா மெதுவா என்ன விரட்டி விட்டுட்டா. இவளா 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 இவனா இவனா இவனா. ச்சே, தெரியாம இந்த பக்கம் வந்துட்டேன். அப்படியே திரும்பி போயிருவோம். செத்தாலே இதுகளுக்கு மூஞ்சில முழிக்கப்படாது. அனீஷ், அனீஷ், என்ன பிசினஸ் மேனுக்கு லவ்வர்? என் நேம் எல்லாம் ஞாபகம் இருக்கா? அனீஷ், எப்படி அனீஷ் மறக்க முடியும்? என்ன பார்த்துட்டு பக்கத்து போல திரும்பி போற. வேற என்ன பண்ணணும்? என்ன நீ பாசமா வின்சின்னு கூப்பிட்டு பேசுவல்ல? ஹேய், அதெல்லாம் முன்னாடி, இப்ப கிடையாதுடி. என்ன அனீஷ் இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுற? எடுத்தெறிஞ்சு பேசியாவளா? ஹலோ, ஒரு மாசம், கரெக்டா ஒரு மாசம் முன்னாடி நீ என்ன பத்தி என்ன சொல்லிட்டு போனா? அனீஷ், நிறுத்து. என் பேரை நீ எதுக்கு சொல்ற திருப்பி திருப்பி? அனீஷ், அதான் பிசினஸ் மேன் இருக்காம்ல, அவன்கிட்ட பேசு. அனீஸ் அனீஸ்னு உயிரை விடாத, சரியா? அனீஸ், அவனை நான் நம்பினேன். அவன் என்னை ஏமாத்திட்டு போயிட்டான் அனீஸ். நான் அவனை உண்மையா தான் காதலிச்சேன். ஆனா அவன் என்ன உண்மையா காதலிக்கல போல இருக்கு. என்னை விட்டுட்டு போயிட்டான் அனீஸ். உங்களுக்கெல்லாம் உண்மையா காதலிக்கவன கண்ணுக்கு தெரியாதுல்ல? சும்மா டைம் பாஸ்க்கு பேச வேண்டிய பேசிட்டு இருப்பிய. பணக்காரன் என்ன நீ கலத்தி விட்டால? அவன் என்ன விட்டுட்டு போன உடனே உனக்கு தான் ஃபோன் பண்ணேன் அனீஸ். ஆனா நீ தான் ஃபோன் எடுக்கல, உனக்கு ஃபோன் வரல. நான் நம்பரை மாத்திட்டேன். எனக்கு தேவையில்லடி. இப்படி பேசாத. ஆ, அவன் என்ன சொல்லி உன்னை வேண்டாம்னு சொல்லிட்டு போனான்? அனீஸ், அவன் என்ன அழகா இல்லைன்னு சொல்லிட்டான் அனீஸ். அடி, இந்த மூஞ்சி தானடி அழகா இருக்கு. தமன்னா போல இருக்கா, அனுஷ்கா போல இருக்கா, கீர்த்தி சுரேஷ் போல இருக்கான்ல உன்னை புகழ்வேன். ஆ, என்ன விட்டுக்கிட்டு அவன் பணக்காரன் அவன் பின்னாடி ஓடியே போனால நீ. தப்புதான். தப்புதான் அனீஸ். என்ன மன்னிச்சிரு. சரி விடு, நான் உன்னை மன்னிச்சிட்டேனா? இந்த பழைய மாதிரி பேசுவியா அனீஸ்? அதுக்கு வாய்ப்பில்ல ராசாத்தி. அதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்ன நீ சொல்லுற? முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும். உடைஞ்ச கண்ணாடி எப்பவுமே ஒட்ட வைக்க முடியாது. அதே மாதிரி தான் என் மனசு உடைஞ்சு போச்சு. அதை இனி நீ ஒட்ட வைக்க முடியாது. உன் ஃபியூச்சர் லைஃபுக்கு ஆல் the best. நான் போயிட்டு வரேன். Good bye. சின்ன பொண்ணுக்கு ஏதோ பைத்தியம் முடிச்சிட்டு இருக்காவே. அப்படியா? எக்கு அப்படியா? என்னடி நொப்படியா? ஆமா மாம்டி, மாமியார்ட்ட ஏதோ கேள்வி கேட்டாலாம், மாமியார் வீட்டை விட்டு ஓடி போச்சான். அப்புறம் பார்வதி இருக்குல்ல, பார்வதி ஏதோ கேட்டிருக்கா பாத்துக்க. பார்வதி பைத்தியம் முடிச்சு போய் 2-3 நாளா கோழியே மேய்க்காம நான் வீட்லயே கிடக்கு. அப்படியா? அதுவும் இல்லாம முனியம்மா காலையை விட்டு வைக்கல, முனியம்மா காலை உயிரே எடுத்துச்சாலாம் பாத்துக்க. அதான் இப்ப நம்மள பார்க்க வரதே இல்லையோ. நம்ம எல்லாம் அறிவாளிகள் இல்ல, நம்மகிட்ட இப்படி ஏதாவது கொஸ்டின் கேட்டா நம்ம கரெக்டா பதில் சொல்லி விடுவோம்ல. அதனால நம்ம கிட்ட ஒண்ணும் கேட்க மாட்டாளா இருக்கும். இந்த பாவத்தோட எல்லாம் போட்டு உயிர் எடுப்பாளா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியாதான் இருக்கும். நம்ம கொஞ்சம் அறிவாளி பத்தியெல்லாம்.
ஏன் ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறிய? உங்களை எங்கெல்லாம் தேடியது?
என்ன சின்ன பொண்ணு, கொஞ்ச நாளா ஒண்ணும் அட்ரஸே இல்ல.
என்னன்னே தெரியலக்க, மூளைக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. 2-3 நாளாட்டு ஒரே டவுட்டா வந்துட்டு இருக்கு பாத்துருங்க.
நீ எங்ககிட்ட எதுவுமே கேட்க மாட்டேங்க. முட்டாள்கள்ட்ட போய் டவுட் எல்லாம் கேட்டீங்கன்னா அதுவும் எப்படி பதில் சொல்லும்?
அப்படியே உங்ககிட்ட கேட்டா பதில் சொல்லுவீங்களோ?
ஆமா சின்ன பொண்ணு, நாங்க ரெண்டு பேர் இருக்கோம்ல, ஒரு ஆளுக்கு தெரியலனாலும் இன்னொரு ஆளாவது சொல்லுவோம்.
எக்கு அப்போ ஒரு டவுட் இருக்கு, எனக்கு ஒன்று செஞ்சு தருவீங்களா?
என்னது வேணும் சின்ன பொண்ணு, என்ன வேணும் கேளு. நீ எங்களுக்கு எவ்வளவோ செஞ்சிருக்கா, உனக்கு செய்ய மாட்டேனா? என்ன வேணும்?
எக்க பிரட் ஆம்லேட் செஞ்சு தருவீங்களாக்கு?
பிரெட் ஆம்லேட் தானே செஞ்சிடலாம்.
ஆனா முட்டை போட விடாது.
ஏடி, பிரெட் ஆம்லேட்ல எப்படி முட்டை போடாம செய்ய முடியும்?
எக்க முட்டை போடாம பிரட் ஆம்லேட் வேணும், பிரெட்டும் போடக்கூடாது.
அப்படி செய்ய முடியாது சின்ன பொண்ணு. பிரெட் வச்சு அதுல முட்டை ஊத்தி அப்படிதான் செய்ய முடியும்.
எக்க போங்க, எனக்கு பிரட் ஆம்லேட் வேணும், பிரெட்டும் போடக்கூடாது முட்டையும் போடக்கூடாது.
லேடி, அப்படி செய்ய முடியாது டி. பிரெட் முட்டை எல்லாம் போட்டாதான் அது பிரெட் ஆம்லேட். இல்லைன்னா எப்படி பிரெட் ஆம்லேட் வரும்?
எக்க நான் விரதம், அதனால முட்டை போடக்கூடாது. இல்லவ எனக்கு ஆப்பிள் ஜூஸ் போட்டு தருவியா?
அப்ப நம்ம கொஞ்சம் ஈஸி தான்,
எனக்கு ஆப்பிள் ஜூஸ் போட்டு தருவியா?
போடலாம். ஆப்பிள் நீ வாங்கி தருவாள?
ஆப்பிள் போடக்கூடாது, ஆப்பிள் ஜூஸ்ல ஆப்பிள் போடாம அரைச்சிதா. எனக்கு ஆப்பிள் பிடிக்காதுல்ல, ஆனா ஆப்பிள் ஜூஸ் பிடிக்கும்.
லேடி,
அதுவும் இப்ப நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கா, அதனால எனக்கு ஆப்பிள் ஜூஸ் நல்லா சூடா வேணும், ஹாட்டாட்டு கூல் ட்ரிங்க்ஸ் வேணும். எப்படி?
இவ ஏதோ பெரிய அறிவாளின்னு சொன்னால சொல்லு, அவ கேட்கறதுக்கு பதில் சொல்லு. எம்மா எங்களால முடியலம்மா, போம்மா நீ.
எக்கு யாருமே எனக்கு எதுவுமே செய்ய மாட்டுக்காவக்கா, நீங்களா செஞ்சு தாங்கக்கு. எக்க பிரெட் ஆம்லேட் போட்டு தாங்கக்கு, ஆசையா இருக்கு.
ஏடி, உனக்கு ஏத்த மாதிரி பிரெட் ஆம்லேட் எவனாலையும் போட முடியாது டி. ஃபாரினுக்கு போ, அங்கதான் போட்டு தருவாங்க.
அங்க பிரெட்டு முட்டையெல்லாம் இல்லாம போடுவாங்களாக்கு.
ஆமா டி, போ. தோசையில எடுத்து உன் நடு மண்டையிலே போடுவாங்க.
எக்கு
ஜூஸ் போடணுமா சூடெல்லாம் போடணுமா? யாராவது ஜூஸ் சூடா குடிப்பாவளா?
அதுவும் ஆப்பிள் ஜூஸ் ஆப்பிள் போடாம வேணும்.
எப்பா
இழுவ ஓடிட்டு இருக்கு. இக்க நீங்களாவது என்ன ஜூஸ் போட்டு தருவீங்களா? சூடா hot hot and cool drinks.
ஏம்மா, என்ன விட்டுறாமா? போம்மா, வந்துட்டா.
எல்லாரும் ஓடியாம.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா செலிபிரிட்டிஸ்? பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you.